சூர்யா நடிப்பில் கடைசியாக வெளியான கங்குவா திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. தற்போது கார்த்திக் சுப்புராஜின் ரெட்ரோ படத்தில் நடித்து முடித்திருக்கும் அவர் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நடித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து வெற்றிமாறனின் இயக்கத்தில் வாடிவாசல் படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் விரைவில் தொடங்க இருக்கிறது. சூழல் இப்படி இருக்க அகரம் பவுண்டேஷனுக்கான புதிய அலுவலகம் நேற்று திறக்கப்பட்டது. வசந்த் இயக்க நேருக்கு நேர் படத்தில் முதலில் அஜித்தும் விஜயும் நடித்தார்கள். ஆனால் அஜித் சில காரணங்களால் அந்த படத்திலிருந்து வெளியேறினார். அதனைத் தொடர்ந்து சூர்யாவை அந்த படத்தில் நடிக்க வைத்தார் வசந்த். அந்த படத்துக்கு பிறகு சூர்யா நடித்த சில படங்கள் சரியாக போகவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் தான் பாலா இயக்கத்தில் நந்தா படத்தில் நடித்தார் சூர்யா. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. முக்கியமாக சூர்யாவுக்கு நடிக்க தெரியும். அவரால் ஆக்ஷன் ஹீரோவாக்கும் மிளிர முடியும் என்பதை ரசிகர்களுக்கும் கோலிவுட்டுக்கும் உணர்த்தியது. அந்த படத்துக்கு பிறகு அவர் நடித்த காக்க காக்க உள்ளிட்ட படங்கள் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. ஒரு பக்கம் கமர்ஷியல் பாதையிலும் மறுபக்கம் நடிப்புக்கு தீனி போடும் கதைகளிலும் நடித்தார். இதன் காரணமாக டாப் 5 இடங்களுக்குள் வந்தார். அது மட்டுமின்றி நன்றாக நடிக்க தெரியாது என்று சொன்னவர்கள் வாயாலேயே கோலிவுட்டின் நல்ல நடிகர்களில் சூர்யாவும் ஒருவர் என்று பேச வைத்தார். ஆனால் அவருக்கு கடந்த சில வருடங்களாக ஹிட் படங்கள் எதுவும் அமையவில்லை. அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான கங்குவா, எதற்கும் துணிந்தவன் ஆகிய 2 படங்களுமே தோல்வியடைந்தன. தற்போது அவர் கார்த்திக் சுப்புராஜின் இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். மேலும் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் ஒரு படத்தில் நடித்து வரும் அவர் வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் படத்தில் நடிக்க இருக்கிறார். கடந்த சில வருடங்களாகவே சூர்யா வெற்றி படங்கள் எதுவும் கொடுக்காததால் அடுத்து வரும் படங்கள் மீது பெரிய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் அவரது ரசிகர்கள் வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையே நடிப்பு மட்டுமின்றி நல்ல விஷயங்களையும் சூர்யா செய்து வருகிறார். முக்கியமாக அகரம் பவுண்டேஷன் மூலம் ஏராளமான ஏழை குழந்தைகளை அவர் படிக்க வைத்திருக்கிறார். இன்னமும் அதை செய்து வருகிறார். சூழல் இப்படி இருக்க சென்னையில் அகரம் நிறுவனத்துக்கென புதிய அலுவலகம் ஒன்று நேற்று திறக்கப்பட்டது. அதில் சூர்யா ரொம்பவே எமோஷனலாக பேசினார். அந்த விழாவில் பேசிய சூர்யா, கஜினி படத்தை முடித்த பின்பு 2006ஆம் ஆண்டு மக்கள் எனக்கு கொடுத்த அன்பை ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். அந்த விதைதான் இன்று ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறது. பொருளாதார நெருக்கடியால் முதல் தலைமுறை மாணவர்களின் கல்வி கேள்விக்குறியாகி விடுகிறது என்று இயக்குனர் ஞானவேல் சொன்னதுதான் அகரம் தொடங்குவதற்கு காரணமாக அமைந்தது. அப்போது அகரத்தை 10க்கு 10 அறையில் தான் தொடங்கினோம். அதன் பிறகு 2 அறைகள் கொண்ட வீட்டில் அகரம் பணிகள் நடந்தன. அதனை அடுத்து எனது தந்தை சிவகுமார் ஒரு இடம் கொடுத்தார். அதில் அந்த பணிகள் நடந்தன.
2010ஆம் ஆண்டு விதை என்கிற திட்டத்தை தொடங்கினோம். அரசு பள்ளியில் படித்து முடித்த மாணவர்கள் மாணவிகளை கல்லூரியில் சேர்க்கும் திட்டமே விதை. அவர்கள் அத்தனை பேரும் முதல் தலைமுறை மாணவர்கள். கல்வியே ஆயுதம், கல்வியே கேடயம். அகரம் இன்னமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது அலுவலகம் கட்டப்பட்டிருக்கும் இடம் படிப்புக்காக வந்த நன்கொடையில் வாங்கிய இடமில்லை. எனக்கு கிடைத்த வருமானத்தில் கட்டப்பட்ட இடம். நன்கொடையாக வரும் ஒவ்வொரு ரூபாயும் படிப்புக்காக மட்டுமே பயன்படுத்துகிறோம். இது அறிவை பகிரும் இடமாக இருக்கும். எனக்கு இது தாய் வீடு போன்றது. சொந்த வீடு கட்டிய போதும் அந்த சந்தோஷத்தை விடவும் அகரம் புதிய அலுவலகம் திறப்பு நாளில் வந்த சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது. நடிகர் சூர்யா கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் அகரம் அறக்கட்டளை என்ற பெயரில் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான உதவிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் சென்னை தி நகரில் அமைந்துள்ள அகரம் அறக்கட்டளையின் புதிய அலுவலகத்தை சூர்யா இன்று திறந்து வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக ஜெய்பீம் பட இயக்குனர் தாசி ஞானவேல் கலந்து கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் ஜெய்பீம் இயக்குனர் தாசி ஞானவேல் பேசும்போது, அகரம் தனி மனிதனுடையதாக இருக்கக்கூடாது என்பது தொடக்கத்திலிருந்து சூர்யாவின் சிந்தனையாக இருந்தது. அகரம் அரசு பள்ளி மாணவர்களுக்கானது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் மட்டும் இதில் பயனடைந்து வருகின்றனர் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.